Praise the Lord. சங்கீதம் two one. ஜாதிகள் கொந்தளிப்பானேன், ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்? டூ டூ கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று, அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, அவர்கள் கட்டு கட்டுகளை அறுத்து, அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறீரா என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசுவார், தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். டூ சிக்ஸ் நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோனில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ண பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜன்மி ஜன்மித்தேன், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும், டூ எயிட் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இரும்பு கோலால் அவர்களை நொறுக்கி கொய்யக்கலத்தைப் போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் ராஜாக்கள் உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூருங்கள். Serve the Lord with fear and rejoice with trembling. Two twelve குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமென். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சங்கீதம் ரெண்டு பட்சம் ஃபுல்லாக ஒன் டு டுவெல். அதில் வந்து பார்த்திங்கன்னா பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூருங்கள். பொதுவாக வந்து எந்த பாஸ்டர் ஆகட்டும், எந்த சர்ச்சிலையுமே வந்து ஒரு எக்ஸாம் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸை அமைச்சு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதாவது விசுவாசிகள் சர்ச்சை அட்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை, பரமா நீங்கள் கம்பல்சரி ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் தேவனோடவே இருங்க, வார்த்தையாக அது மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சூழல் வெறும் வெகு வெறும் வெகு சிறிய லெவலில் தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வசனமே க்ரியேட் ஆகிருக்குன்றது என்னுடைய தாட். பயத்துடனே கர்த்தரை சேவிங்கன்னா, பயமே இல்லாததுனால தான் ஒருத்தன் போய் சினிமா பார்க்குறான். பயமே இல்லாததுனால தான் ஒருத்தன் சினிமா பாடல்களை கேட்குறான். பயமே இல்லாததுனால தான் வாரம் ஒரு தடவை ஒரு மணி நேரம் கர்த்தரை பற்றி நினைக்கிறான். மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்து ஹவர்ஸும் கர்த்தரை மிஸ் பண்ணுறான், ஸ்கிப் பண்ணுறான். ஸ்கிப் பண்ணுற வார்த்தை, கர்த்தரை ஸ்கிப் பண்ணக்கூடிய சூழ்நிலை எல்லாவற்றிலும். அவன் சினிமா பார்க்கும்போது என்ன பண்ணுறான்? கர்த்தரை ஸ்கிப் பண்ணுறான். வேலை செய்யும்போது பணத்திற்காக வேலை செய்கிறான், தேவனுக்கென்று வேலை செய்யாமல் பணத்திற்காக வேலை செய்கிறான். இல்லைன்னா ஓனர் திட்டுவார், அந்த அவன் வந்து கேமரா வச்சுருக்கான், அதனால் நம்ம வந்து இப்போது வேலை செய்கிறோம், அவன் பா அவன் கேமரா இல்லைன்னா கொஞ்சம் ஓப்பி அடித்து தூங்கலாம். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, தேவனை சேவிக்காமல், தேவனுக்கென்று பயப்படாமல், உலகத்தரமான ஒரு வாழ்க்கைக்காக தேவனை தே தேவனை அவன் வந்து ஸ்கிப் பண்ணுறான். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். Serve the Lord with fear, serve the Lord with fear and rejoice with trembling. அது வந்து பயத்து பயமே இல்லைன்னா தான், அதாவது கர்த்தர் மேலே இருக்கின்ற பயம் இல்லை, தம் தங்களுடைய கர்த்தர் இல்லைன்னா நாம் இல்லை அப்படின்ற ஒரு பயம் இருந்ததுனாவே ஆட்டோமேட்டிக்காக வேதம் வேதம் அவனை வேதம் அவனை அவன் அவன் வேதத்தை அவன் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதாவது வேலை செய்கின்ற பொழுது அல்லது வேறு விஷயங்களை செய்ய படிக்கின்ற போ படிக்கும்போதோ இல்லைன்னா வேலை செய்கிற போதோ தேவனை பற்றி நம்ம நினைக்காமல் இருந்துட்டோனாவே அந்த இடத்துல தவறுகள் உள்ள நுழைவதற்கான சூழல்கள் ஏற்படும். நம்ம வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் நம்மளை நோக்கி வருதுன்னு வச்சுங்க, அது நம்மளை நோக்கி வருதுன்னா நம்மளுடைய உடம்புக்கு உடம்புல இருக்கக்கூடிய அகெயின்ஸ்டான வைரஸை உள்ளே அட்டாக் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு தெம்பு பலன் இருக்கும் இல்லையா? அந்த தெம்பு பலன் வந்து நம்ம வைரஸ் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அது ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு ஒரு மீன் மார்க்கெட்டுக்காக தாண்டுறீங்கன்னா ஒரு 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 பேட் ஸ்மெல் வரும். அந்த இன்ஃ அந்த அது மூலிமா இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். பட் ஆனால் அது ஒரு ஸ்மெல்லாகவே இருந்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸஸ்லாம் வந்து அந்த மீன் மார்க்கெட்டை கடந்து போகும்போது அந்த பேட் ஸ்மெல்லு நம்மளால் உணர முடியும். ஆனால் அதனால் இன்ஃபெக்ட் ஆகி வயிறு அப்படியே வந்து த மயக்கச்சி அந்த இன்ஃபெக்ஷன் நம்மளை உடனே உள்ளே போயிட்டு மயக்கச்சி கீழே விழ மாட்டோம். நமக்கு உ உடலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தானது அதை அப்போசிட் பண்ணி அது எதுவும் தடுக்க அதில் நம்மளை வந்து தடு தடுத்துரும். அதே மாதிரி கோல்டான ஒரு பொருள் நம்ம சாப்பிட்றோன்னா நம்மக்கிட்ட ரெசிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா அது கோல்டு ஆகாது. அதே நம்மக்கிட்ட ரெசிஸ்டன்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா உடனே வந்து அது கோல்ட் ஆகிடும். அப்போது அந்த கோல்டு ஆகக்கூடிய அந்த சூழ்நிலையில் நம்ம ஒரு அதுக்கான ஒரு பேராஸ்டமாலோ அதுக்கான ஒரு மெடிசன்ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து வந்து நம்ம நம்ம பாடியில் ரெசிஸ்டன்ஸ் இல்லாதனால நம்ம ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், ஒரு கோகோனட் வாட்டர் குடிக்கிறோம்னு வச்சுங்க. பாடியில் ரெசிஸ்டன்ஸ் இல்லாதனால அது கோல்டாக கன்வெர்ட் ஆகி அது கோல்டு கன்வெர்ட் ஆகி காஃபாக க்ரியேட் ஆகுதுன்னு வச்சுங்க, இல்லை ஃபீவராக கன்வெர்ட் ஆகுதுன்னா அதை வந்து நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ ஒரு பேராஸ்டமாலோ எடுத்து திரும்ப உள்ளே போட்டு அதை காம்பன்சேட் பண்ணி ஜீரோ பண்ணி விட்டுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் லைஃப்பில் ரொட்டீனாக போகலாம். ஸோ ஃபீவர் நம்மளை விட்டு போனோன்னா நம்ம மெடிசன் எடுப்போம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ரத்தத்திலே வந்து ஃபைட் ஃபைட்டிங் ஏஜென்ட்டு ஆண்டவர் கிருபை கொடுத்துருக்கிறாரு. அந்த ஃபைட்டிங் ஏஜென்ட் எப்போவுமே ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கும். அதை நம்மளால் உணர முடியாது. அப்போ வந்து அப்படி எப்போ நம்ம உணர முடியும்? அந்த ப்ராப்ளம் நம்மளை அட்டாக் பண்ணும்போது நம்மளை நம்மக்கிட்ட நம்ம பாடி அதில் தோற்றுட்டு அது ஜெயிச்சிடும். அந்த அந்த வைரஸ் வந்து ஜெயிச்சுட்டு அதை கோல்டாவோ ஃபீவராகவோ கன்வெர்ட் ஆகி காஃபாவோ கன்வெர்ட் ஆகி அது நம்ம இருமினே இருப்போம். உடனே டாக்டர்கிட்ட போவோம், அவர் மெடிசன் தருவார். அந்த மெடிசனை எடுத்து நம்ம உள்ளே அலோவ் பண்ணுவோம். இல்லை க கடையில் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிடுவோம். அது நம்ம என்ன பண்ணுவோம்னா, it will be ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அந்த காஃபோ ஃபீவரோ சளியோ அதில் it will be equalise. அது அது விரட்டி அடிச்சிடும். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் என்கின்றது இன்பில்ட்டாக நம்மளுடைய ரத்தத்திலே இருக்கக்கூடிய ஒரு விசுவாசம். பயம் என்றால் கர்த்தரை தேட வேண்டும் என்கின்ற இன்பில்ட். இன்பில்ட்டாகவே நம்மளை தேவன் என்ன சொல்லிட்டாரு? எப்போதும் வேதத்தில் தியானமாயிருங்கள். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லிட்டு சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லிட்டார். அதை வந்து சிம்பிளாக வந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து, இப்போ இந்த பிரியமாக இருந்தும் சங்கீதம் ரெண்டு சங்கீதம் ரெண்டு பதினொன்று லிங்க் ஆகும். பயத்துடனே கர்த்தரை செய்வீங்களா, நீங்கள் பிரியமாக இருப்பது, பிரியமாக இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. அந்த கர்த்தர் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், கர்த்தர் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த இடத்துல ஆன்டிபயோட்டிக்கு பெயின் கில்லர் எதை குறிக்குது அப்படின்னா, நாம் எப்பொழுதும் தேவனை இன்டேக், அவருடைய பாடல்களை அவருடைய பிரசங்கங்களை கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்கின்ற சார்பாக என்னென்ன வடிவத்தில் இருக்கிறதோ, பிரசங்கம் வடிவாகவோ பைபிள் படிக்கிறதோ பாடல்கள் வழியாகவோ அல்லது வந்து திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பதனால, இப்போ வந்து க பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள், அது மாதிரியான ஒரு விஷயங்கள். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமி நிலைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன்னு கொடுத்து சொல்லி, ஆமாம் ஆண்டவரே, நீர் என்ன என்னை உங்களை கேட்க சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு எனக்கு சொந்தமானதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரியான ஒரு வசனங்களை நம்ம சொல்லி சொல்லி ஜபிப்பதனாலேயோ பிரசங்கம் கேட்பதனாலேயோ பாடல்களை கேட்பதனாலேயோ வார்த்தையை நினைவு கூர்ந்து வேத வசனத்தை வைத்து நாம் அந்த வசனத்தை திரும்ப திரும்ப வந்து நம்ம சொல்லி ஜெபம் பண்ணுறதுனாலையும் தேவனை நம்ம என்ன பண்ணுறோம், தேவனை நம்ம சேவிக்கிறோம், கர்த்தரை நம்ம தியானிக்கிறோம். கிறிஸ்தவர்களுடைய தியான நிலை என்றால் என்னென்னா, வேத வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு அதை உச்சரித்து கொண்டே இருப்பது தான் கிறிஸ்தவர்களுடைய தியான நிலை. இப்போ மற்றவர்களுடைய தியான நிலை அமைதியாக கண்ணை மூடிட்டு உட்காரணும். நாம் அமைதியாகவும் கண்ணை திறந்து உணவு கொஞ் கொஞ்சமாக சாப்பிட்றது. இப்போ ஃபுல் டைட்டாக சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா அப்படியே சொல்லிகிட்டே இருப்பீங்க, அப்புறம் தூங்கி விழுவீங்க. கிறிஸ்தவர்களுடைய ஜெபம் என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தையை சொல்லி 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 தேவனை மகிமைப்படுத்தி அதை பெற்றுக்கொள்வது. அப்போ வந்து பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி களி கூறுங்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் பயத்துடனே கர்த்தரை சேவிக்காமல் இருந்தால் what are the situation happen அப்படின்னா, கண்டிப்பாக அதர் ஆக்டிவிட்டீஸை உள்ளே விடுவோம். பயத்தோடு நம்ம கர்த்தரை சேவிக்கலைன்னா என்ன அர்த்தம்னா, we allow all the cinema songs, சீட்டு விளையாடுறது, ஆன்லைன் ரம்மி, சினிமா பார்ப்பது, மற்ற கிரிக்கெட் பார்க்கறது, நாடகம் பார்க்கறது, பழைய பாடல்களை ரசித்து ருசித்து கேட்குறதுன்னு சும்மாவே சொல்லி அது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸை நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸாக நான் யார் இருக்கிறாங்களோ அவங்க பயத்துடனே கர்த்தரை சேவிக்காதவங்கன்னு அர்த்தம். ஏன் பயத்துடனே சேவிக்கணும்னா, வைரஸை நம்ம உள்ளே விட்டுடுவோம். வைரஸை நம்ம உள்ளே விடாமல் இருக்க இருக்கணும்னா ஆன்டிபயோட்டிக்கை சாப்பிட்டுட்டே இருக்கணும். இல்லை உள்ளே நமக்குள் பாவம் இருக்கிறது இல்லையா, நமக்குள் பாவம் இருக்கின்ற காரணத்தினால நாம் வந்து தேவன் என்கின்ற வார்த்தையை மாத்திரையாக மாற்றி நாம் தினமும் உட்கொள்ள வேண்டும். நாம் ஆல்ரெடி இன்ஃபெக்டட். அது நாம் பாவம் செய்ததுனால்தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம் பாவத்தை மன்னித்தார் அல்லவா? அது அது கிரியேட்டட் ஆஃப் the tablet. ஆண்டவர் என்கின்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்கை நாம் தினமும் எப்போதும் அந்த ஃபஸ்ட்டு வசனத்தை எடுத்து வந்து லிங்க் பண்ணுறோம் பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்குது. காலையில் ஒன்று நைட்டு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. மெடிசன் நம்ம வாங்கும்போது காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ம தேவன் நாம் பாவ பாவத்தால் நிறைந்திருக்கிறோம். ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் போன்ற வசனத்தையும், ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் போன்ற பாடல்களையும், ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் போன்ற பிரசங்கங்களை, பிரசனம், வசனம், பிரசங்கங்கள், வசனங்கள், பாடல்கள் மூலியமாக சிரப்பு, டேப்லெட்டு, பவுடர்ஸ் அந்த மாதிரியா அதை கன்வெர்ட் பண்ணி அதை நாம் உட்கொள்ளும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் உட்கொண்டால் போதுமா அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அன்றைக்கி மட்டும் தானே வேலை செய்யும். உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ திங்கக்கிழமை யார் மெடிசன் எடுக்கிறது? அதனால் இரவும் பகலும், நம்ம சங்கீதம் ஒன்றில் பார்த்த இரவும் பகலும் என்கின்ற அந்த எக்ஸ்பிளனேஷன் இங்கே வந்து லிங்க் ஆகும். இரவும் பகலும் நீங்கள் பயத்துடனே கர்த்தரை செய்வோம். அதாவது கர்த்தர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் நாம் மண்ணாக போயிடுவோம் அப்படி என்கின்ற அந்த உணர்வு தான் பயத்துடனே கர்த்தரை சேவிங்க. பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள் என்கின்ற அந்த வார்த்தையும் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க இருக்கின்ற வார்த்தையும் லிங்க் ஆகுது. காலையில் நைட்டு நீங்கள் இருக்கக்கூடிய மாத்திரை எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக செய்யணும். அதில் அதில் நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்றதை தான் இதில் லிங்க் பண்ணுறோம். அது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சங்கீதம் ஒன்று ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணணும்னா பயத்துடனே கர்த்தரை சேவிக்கணும். இரவும் பகலும் என்ன பண்ணணும்? பயத்துடனே கர்த்தரை சேவித்து நடுக்கத்துடனே களி கூறணும். Trembling and rejoice with trembling, மகிழ்ந்திருக்கணும். அந்த மாத்திரையை நீங்கள் கட்டாயமாக இரவும் பகலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் ஒரு மாத்திரை, நைட் ஒரு மாத்திரைன்னு சொல்லாமல் எப்பொழுதெல்லாம் நீங்கள் வே வேதத்தில் இருக்க முடியுமோ அப்போ அதை பற்றி சிந்தித்து கொண்டிருங்கள். இப்போ வந்து ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டே இருப்பதற்கு யாரையும் யாருமே வந்து நம்மளை தடுங்கல் பண்ண முடியாது. இப்போ வந்து ஒரு டிரைவர் இருக்காருன்னா, ஒருத்தர் கார் ஓட்டுறாருன்னா, ரோட்டை பார்த்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஹைவேல போயிட்டே இருக்காருன்னா ரோட்டை பார்த்தோன்னா அவர் ஓட்டலாம். அந்த நேரத்தில் அவரால் பிரசங்கமும் கேட்க முடியும். பிரசங்கம் ஆன் பண்ணிவிட்டு வேத வார்த்தை, அதே மாதிரி ஏசப்பா பாடல்களை கேட்க முடியும். சில வசனங்களை வாயால் முணுமுணுத்து கொண்டே போகலாம். அண்டி கர்த்தரை அண்டிக்கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்களை. அவரை கெட்டியமாக பிடிச்சிக்கிறவங்க எல்லாரும் பாக்கியவான். அதுதான் இந்த விஷயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு விஷயம். எனவே சங்கீதம் ரெண்டு பதினொன்றில் இருக்கக்கூடிய பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான். கர்த்தரை நாம் வந்து அவருடைய வசனத்தை தியானித்து அதை திரும்ப திரும்ப சொல்லி பிரசங்கங்கள் பிரசங்கங்கள் வந்து நம்ம ஏன் கேட்கணுன்னா, பிரசங்கம் நம்ம கேட்கக்கூடிய கலாச்சாரமே வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கர்த்தரை பற்றி தெரிஞ்சு தெரிந்து கொள்வதற்கு தான் பிரசங்கங்களை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். ஏகப்பட்ட பிரசங்கங்கள் ஆன்லைனில் இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம கிறிஸ்டியானிட்டியில் வந்து பிரசங்கங்கள் கேட்கக்கூடிய ஒரு பழக்கத்தையே நான் சில ஆண்டுகளாக ஒரு ப ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லை ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும். பன்னெண்டு வருஷம் நான் சர்ச்சுக்கு போவேன். அவங்க கொடுக்குற ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிர பிரசங்கத்தை கேட்டுட்டு பிரசங்கம் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதில் ஒரு ரெண்டு மூணு ஜோக் சொல்லுவாங்க, சிரிச்சுட்டு பிரசங்கம் கேட்க வேண்டும் என்கின்ற உணர்வே எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு பதின பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷமாக நான் அந்த உணர்வே இல்லை அப்படின்னு எனக்கு யாருமே போதிக்கலை. பிரசங்கம் இம்பார்ட்டன்ட், பிரசங்கத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கேட்கணும், பிரசங்கத்துக்காக நீங்கள் நேரத்தை செலவிடணும், தேவனை பற்றியான சிந்தனையை பிரசங்க பிரசங்கத்து மூலிமா இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். அந்த அடிப்படை எனக்கு சொல்லிக் கொடுக்காத காரணத்தினால தேவன்கிட்டிருந்து ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ண வேண்டிய நான் லேட்டாக ஒரு பதினஞ்சு வருஷம் தள்ளி ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்றத பிரசங்கம் கேட்கலன்ற வருத்தம் நான் எப்போவுமே அதை வருத்தப்பட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் வந்து எனக்கு அந்த பிரசங்கம் கேட்கணுன்ற உணர்வு தான் உள்ளே இருந்ததே தவிர அது எப்படி ஆன்லைனில், அப்போல்லாம் ஆன்லைனில் இல்லை இல்லையா? நான் சொல்கிறது வந்து ஒரு இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு நான் சொல்கிறது நைன்ட்டி எயிட்லேருந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெல் வரைக்கும் இவ்வளோ ஆன்லைனில் கம்ஃபர்டபுளாக ஒரு பிரசங்கத்தை கேட்க முடியும், கேட்க கேட்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததாக எனக்கு தெரியல. கேசட்ஸு இருக்கும், அதை வாங்கி போட்டு அதுவும் வீட்டிலேயே தான் இருக்க முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மொபைலில் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ தான் வந்தது. அது வந்த பிறகு தான் எனக்கு பிரசங்கத்தினுடைய இம்பார்ட்டன்ஸே வந்து ஒன்ஸ் இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய யூடியூப்பில் இருக்கக்கூடிய பிரசங்கங்களை கேட்க ஆரம்பிக்கும் பொழுது தான் ஐ ஆம் ஓஹோ அடடடா அப்படின்ற மாதிரி இது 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 நம்மளுக்கு தெரியாமல் போச்சே, அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு வரும்போது தான் என்னால் கர்த்தர்கிட்ட நெருங்க முடிஞ்சிச்சு. கர்த்தர்கிட்ட போக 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 என்னுள் இருக்கின்ற தோல்விகள் என்னை விட்டு தூர போச்சு. நான் கிறிஸ்தவன் என்பதிலே பெருமை கொள் ஆரம்பி பெருமைனா தேவன் எல்லாத்தையும் நம்மளுக்கு செய்கிறாரு என்கின்ற ஒரு உணர்வும் டே பை டே எனக்கு. அப்புறம் வேலையினுடைய பிரசங்கம் கேட்கும்போது வேலை அந்த ஓனருக்காகவோ பணத்துக்காகவோ செய்யக்கூடாது, தேவனுடைய தேவனுக்காக நாம் தேவன் தான் நம்மளுக்கு சம்பளம் தராருன்ற ஓனர் வந்து நம்மளுக்கு ஏசப்பா தான் என்கின்ற அந்த உணர்வு. அப்புறம் வந்து பல விஷயங்கள் பிரசங்கத்தின் மூலிமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் நான் சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு புரியணுன்னாலும் ஏதாவது ஒரு புரிகிற பிரசங்கம் நீங்கள் ஃபைனலாக கேட்கணுன்றது தான் இந்த மெசேஜினுடைய ஒன்லைன். ஒன்லைன் வந்து தயவு செய்து நான் பேசுவது மொக்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு பிரசங்கம் கேட்குற ஹேபிட்டை தயவு செய்து யங்ஸ்டர்ஸாக இருந்தீங்கன்னா பிரசங்கம் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த இந்த நான் பிரசங்கத்தை தொடர்ந்து செய்வதற்கான ஒரு ஒரு சு ஒரு சுச்சுவேஷன்ஸாக நான் இதை பார்க்குறேன். என்னுடைய தாட் என்னென்னா, நான் கொடுக்கின்ற பேச்சு உங்களுக்கு பிடிக்கல, கேவலமாக இருந்தது, இது ஒஸ்ட்டு பேச்சு, போர் அடிக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், என்னுடைய கடை இட்லி உங்களுக்கு பிடிக்கலனாலும் அடுத்த கடையில் நல்ல ஹோட்டலில் இருக்கக்கூடிய இட்லியை நீங்கள் சாப்பிட்டு உடம்பு அல்சர் வராமல் உங்கள் பசியை போக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல கடையில் பே பண்ணி நல்ல கடையில் நீங்கள் இட்லி சாப்பிடுங்க. அதாவது இது எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னா, நான் சரியாக சொல்வது உங்களுக்கு புரியல, குழப்பமாக இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள் என் என்னோட தேவன் பேசியதை உங்களோட இந்த ரெக்கார்டு மூலிமா நான் பதிவு பண்ணுறேன். அது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம், இல்லை வந்து நீங்கள் அதை தவறாகவும் அது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் இந்த ஃபைனலாக இதனுடைய ஒரே ஒரு வரியில் இதை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த மொத்த பேச்சையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு ஒரே ஒரு வரின்னா, நீங்கள் பிரசங்கம் கேட்காதவர்களாக இருந்தால் உடனடியாக பல போதகர்களுடைய தொடர் போதனை, இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்டர் பேர் வந்துச்சு, இங்கிலீஷ் தமிழ் இருக்கக்கூடிய போதனைகளை, வேதத்திலிருந்து சொல்லக்கூடிய போதனைகளை நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா நான் பிரசங்கம் கேட்கும் போது தான் நிறைய விஷயத்தை கர்த்தர்கிட்ட தெரிஞ்சுக்கினேன். ஆனால் அது நூற்றுக்கு எவ்வளோன்னு மார்க்கு பார்த்தா ஒரு மார்க்கு தான், ஒரு பர்சன்ட் தான் நான் கர்த்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒரு பர்சன்ட்லேயே I am very happy. நிறைய என்னுள்ள இருக்கக்கூடிய என்கிட்ட சினிமா பாடல் கேட்குறது என்னை விட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. அப்புறம் பல விஷயங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாமே என்கிட்டேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ராக்கெட்டு மேலே போகும்போது அதில் இருக்கிற பார்ட்ஸ் கீழே விழுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் தேவனிடத்தில் நான் செல்லும்போது நிறைய விஷயங்கள், அது எப்படின்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருக்குது. அது அனுபவத்தை அது அது உணர முடியும். அந்த உணரக்கூடிய அந்த சூழ்நிலை பிரசங்கங்களை கேட்பதனால தான் எனக்கு ரிசீவ் பண்ணேன். இது நான் பேசுவது உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செய்து நீங்கள் நல்ல பிரசங்கியார் கூட பிரசங்கத்தை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த பதிவுக்கான ஒரு காரணமாக நான் பார்க்கிறேன். எனவே பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள்.
நடுக்கத்துடனே களி கூறுங்க. தயவு செய்து பிரசங்கத்தை கேளுங்க, வேத வார்த்தையை தியானிங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு வாரம் இந்த சண்டே டு அடுத்த சண்டேக்கு நடுவில் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட கர்த்தரை பற்றி யோசிக்கலைன்னா இம்மிடியட்டாக நீங்கள் அதற்கான பாடல் ஆராதனை பிரசங்கங்களை கேட்கக்கூடிய ஒரு சூழலை ஒரே ஒரு ஹெட்ஃபோன் மூலிமா நீங்கள், ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி ரெண்டரை ஜிபி கொடுத்துட்றான். முந்நூறு முந்நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோன்னா ஒன்றரை ஜிபி ஃப்ரீயாக கொடுத்துட்றான். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அதை ஒய்ஃபைல டவுன்லோட், யூடியூப்பில் பிரசங்கங்களை டவுன்லோட் செய்து நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஒரு பத்து வீடியோஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஹெட்ஃபோனை போட்டுட்டு while you are travelling or ஏதோ ஒரு இடத்துல ஹோல்ட் ஆகிறீங்கன்னா அந்த இடத்துல கூட நீங்கள் தேவனை பற்றி தயவு செய்து தயவு செய்து கேளுங்கள். உங்களுடைய பசிக்கு உணவு எப்படி வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குதோ அதுபோல் உங்களுடைய வெற்றி வாழ்க்கைக்கு கர்த்தர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு நபராக இருக்கிறார். எப்படி நம்மளுக்கு தண்ணி, குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு, போட்டுக்கிற துணி, இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு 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 பொருளாக அல்லது ஒரு விஷயமாக நம்மளுடைய வாழ்வு வாழ் நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் அது கம்பல்சரி ஃபுட்டு வந்து நம்மளோட அந்த டைமுக்கு நம்ம வந்து அதை வந்து இதில் வந்து ஒரு நல்ல கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக அதை டைமுக்கு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நிறைய பிரசங்கங்களை கேட்பாங்க, தேவனுக்குள்ளே இருப்பாங்க. இதில் வந்து ஒரு பத்து நாளாக எனக்கு பசியே எடுக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு என்சைம் ஆக்டிவிட்டீஸ், பசி எடுக்க பசி எடுக்கக்கூடிய உணர்வு என்சைம் ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்களுக்கு டிஃபால்ட் ஃபால்ட்டாக இருக்கும். அந்த என்சைம் ஆக்டிவிட்டீஸ் ஃபால்ட்டாக இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த என்சைமை வந்து வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி என்சைம் சிரப்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணி ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் சாப்பிட்டு இல்லை லாக்டிக் பில்சஸை எடுத்துக்கொண்டு அந்த வயிற்று பிரச்சனையை கிளியர் பண்ணும்பொழுது அவர்கள் நார்மலாக சாப்பிட முடியும். அதுபோல் நீங்கள் வந்து இந்த சண்டே தான் ஏசப்பாவை நினைக்கிறீங்க, அதோடு அடுத்த சண்டே தான் ஏசப்பான்ற உணர்வே உங்களுக்கு அப்போ தான் வருதுன்னா நடுவில் வந்து ஆறரை நாள், அதாவது சண்டே விட்டுருங்க, நடுவில் ஆறு நாள் நீங்கள் தேவனை சுத்தமாக நினைக்காத ஒரு நபராக இருந்தீங்கன்னா பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். அதற்கான ஆன்சர் வந்து தயவு செய்து எல்லா பிரசங்கங்களையும் ஃபோனில் இருக்கக்கூடிய பிரசங்கங்களையும் பாடல்களையும் தயவு செய்து நிறைய யூடியூபர்ஸ் லைவாலாம் போட்டிருப்பாங்க. வார்த்தையை பற்றி பிரசங்கிக்கிற வார்த்தையை பற்றி பிரசங்கிக்கிற பிரசங்கியார்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
அந்த மாதிரியான பாஸ்டர்ஸ்னுடைய தொடர் போதனைகள். தொடர் போதனைகள்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சங்கீதம் அதிகாரம் எடுத்து அதை ஃபுல்லாக தொடர் போதனையாக கொடுப்பாங்க. அப்புறம் வந்து லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஆனால் அப்புறம் வேலை, வேலையில் வந்து வேதம் என்ன சொல்லுது, அந்த மாதிரியான ஒரு அப்புறம் ஜோயல் ஹாஸ்டன், அப்புறம் பில்லி ஹெரம், அப்புறம் ஜாய்ஸ் மேயர், இவங்க எல்லாம் வந்து தொடர் போதனைகளை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் சாம்பி செல்லதுரை போன நிறைய பிரசங்கியார்கள் தேவனுடைய தொடர் போதனைகளை பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்றதை நான் பார்த்துட்ருக்கிறேன். இவரது வந்து பார்த்திங்கன்னா இந்த a cure of a cure for heart trouble Billy Graham classic ceremony அதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க பில்லி கிரகம்ன்ற அந்த சேனலில். எனவே பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். ஆமென்.